இந்த குங்குமம் என்னைக்கு உன் நெத்தியில நிலைச்சு இருக்கணும்.
வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. காதலிய வர்ணிச்சு பாடுற பாட்டுகள் தான் சங்க இலக்கிய காலத்தில் இருந்து அதிகமாக இருக்கு. அதோடு ஒப்பிட்டா மனைவியை வர்ணிச்சு பாடப்பட்ட பாட்டுகள் குறைவுதான். காதல் பாட்டுகளை இளமையும் உணர்ச்சியும் கலந்த ஒரு வேக உணர்ச்சி இருக்கும். மனைவியை வர்ணிச்சா கண்டிப்பா அது ஒரு பரிபூரண மன நிறைவா இருக்கும். அதை விட அதுல உரிமையும் அதிகம்தான். மனைவியை பற்றி ஒருவர் சொன்னது, காலையில் நீங்கள் கண் விழிக்கும் போது உங்கள் கண்கள் பார்க்கும் முதல் காட்சி அவளுடைய கண்களாகத்தான் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் உடலால் உங்கள் அருகில் அவள் இருக்க முடியாமல் போகும்போது அவளுடைய நினைவுகள் உங்களை சூழ்ந்திருக்கும். காரணம், அவளது ஆன்மா, மனம், இதயம் மூன்றும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும். அந்த தின முடிவில் நீங்கள் படுக்கைக்கு போகும் முன்பு நீங்கள் கடைசியாக பார்ப்பது அவளுடைய கண்களாகத்தான் இருக்கும். உறங்கிவிட்ட பிறகும் உங்கள் கனவிலும் அவள் வருவாள். சுருக்கமாக சொன்னால் அவள்தான் உங்கள் முழு உலகம், நீங்கள்தான் அவளுடைய முழு உலகம். கணவன் மனைவி உறவை பற்றி குரானில் சொல்லப்பட்டது. அவர்கள் உங்களுக்கு ஆடைகளைப் போன்றவர்கள், நீங்கள் அவர்களுக்கு ஆடைகளைப் போன்றவர்கள். மனைவி வர்ணிச்சு பாடணும்னு எல்லாருக்கும் ஆசையாத்தான் இருக்கும். வர்ணிக்க ஆசை இருந்தாலும் சொல்ல வராது. வார்த்தைகளை தேடுறதுல கூட கஷ்டம் வந்துடும். எதுக்கு கஷ்டம்? திருவிளையாடல சிவாஜி சொல்லுற மாதிரி அவர் பாடுனதுல இருந்து 2 எடுத்து விட்டேன் அம்புட்டுதே அப்படின்னு பாலையா கிட்ட பஞ்ச் அடிப்பார்ல, அது மாதிரி சினிமா பாட்டுல இருந்து எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த சினிமா பாட்டுகளையும் மனைவி வர்ணிப்பு பாட்டுக ரொம்ப கம்மி தான். சிவாஜி பட பாட்டுகளை தாண்டி ஞாபகம் வர்றது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், சம்சாரம் என்பது வீணை. மனைவியை வர்ணிச்ச பாட்டுகள்ல சிவாஜி பட பாட்டுகள் தான் அதிகமாக இருக்கு. மனைவியை வர்ணிச்சு சிவாஜி பாடுற பாட்டுகள்ல எது எது சூப்பர் 10 அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம மேற்கொண்டு பார்க்கலாம்.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
நிச்சயதாம்பூலம் படத்துல ஒரு அருமையான பாட்டை சொல்லணும். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. மனைவிங்கிற அந்தஸ்துக்கு ஒரு பெண் மாறிட்டாள்னு சொல்ற வரிகள் தான் பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா வரி. மனைவியை வர்ணிச்சு ஒரு பக்கம் வார்த்தைகள் இருந்தாலும் இதுல நம்ம எல்லாம் ரசிக்க வச்சதுன்னா அதுக்கு சிவாஜி கொடுத்த நடிப்பு தான். அப்படி வியந்து பார்க்கறது, மனசு உருகிறத அந்த முகத்துல காட்டுனது, அந்த முகபாவம், கண்ணசைவு, அது ரொம்பவே மனசை நிறைய வைக்கும். தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமானு ஒரு சுகமான இழுப்பு வருமே, அதுல போற மனசு அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாட்டிலேயே இன்னொரு வரி வரும், எங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும் அப்படின்னு. எத்தனை காலமானாலும் மறக்க வைக்காத பாட்டு இது. பாட்டு சவுண்டு இல்லாம நடிப்பை பார்த்தாலே அந்த வர்ணிப்பு என்னான்னு நடிப்புலேயே தெரிய வச்சிரும் இந்த பாட்டு. இன்னைக்கும் மதிமயக்கத்துல ரசிக்க வைக்கிற பாட்டு இது.
எங்க வீட்டு ராணிக்கு இப்ப இளமை திரும்புது, வயது ஏற ஏற பருவம்.
கிரகப்பிரவேசம் படத்துல ஒரு பாட்டு இருக்கு. எங்க வீட்டு ராணிக்கு இப்போ இளமை திரும்புது, வயது ஏற ஏற பருவம் ஏறி காதல் எறும்புது. புதுசா கல்யாணமான சமயத்துல ரொம்ப பொங்கும் அந்த இளமை வேகம், குதூகலம், உணர்ச்சி துடிப்புன்னு அந்த நேரத்துல கவிதையெல்லாம் ஓடும் மனசுக்குள்ள. அப்ப மட்டும்தான் வர்ணிப்பு ஓடும். நாளாச்சுன்னா எங்க போகும்னு தெரியாது. அப்படியே இருந்தாலும் அது பாசமா மாறிடும். இந்த பாட்டுல பாருங்க, கல்யாணமாகி ரொம்ப வருஷமாகி ஒரு மத்தியம வயசுல புருஷன் மனைவியை வர்ணிக்கிற பாட்டு. இந்த டைப்ல பாட்டுக கம்மி. இந்த லிஸ்ட்ல இது ரொம்ப பிரமாதம்னு சொல்லலாம். கல்யாணமான புதுசுல இருக்கிற மோகம் வேற, ஆனா இந்த பாட்டுல வர்ற ஜோடிகளோட வயசுல வர்ற துடிப்பு வேற. உண்மையான பாசம் ஒரு புரிதல் இல்லைன்னா இப்படி நடக்காது. கணவன் மனைவி அந்யோன்யமான நடிப்புல ரொம்ப ரசிக்க வச்ச ஜோடி சிவாஜி KR Vijaya ஜோடி. மாலை போட்ட நாளில் இருந்து மனசு துடிக்கும் துடிப்பு, மதியம் இல்லை இரவும் இல்லை தினமும் உங்க நினைப்புன்னு KR Vijaya பாட, காலம் தாண்டி கிடைக்கும் போது காதல் இனிக்கும் இனிப்பு, கட்டி வெள்ளம் கசந்து போகும் கட்டிப்பிடிக்கும் பிடிப்புன்னு சிவாஜி பாட, கல்யாணமாகி பல வருஷம் கழிச்சு பார்க்கறவங்களுக்கு தெரியும் இதோட அருமை.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குத.
அடி என்னடி ராக்கம்மா பட்டிக்காடா பட்டணமா. கதாநாயகன் மூக்கையா கிராமத்து ஆளு, கட்டுன பொண்டாட்டி நாகரிக பொண்ணு. மேல்நாட்டு நாகரிகத்திலேயே ஊறிப்போன மனைவிய கிராமத்து கலாச்சாரத்துக்கு மாத்துனா எப்படி இருக்கும்? கிராமத்து பாணி புடவை கட்டி மனைவியை வர்ணிச்சு பாடுற பாட்டு தான் அடி என்னடி ராக்கம்மா பாட்டு. பாட்டோட இடையில 5-6 ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடின்னு மூக்கையாவோட வர்ணிப்பு போகும். சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடின்னு வேற வர்ணிப்பு. கிராமியம் தமிழ் கலாச்சாரம்னு குத்துப்பாட்டுல ஒரு வெடிப்பாட்டு இது.
சித்திர விழிகள் என்ன மீனோ மானோ செவ்விதழ்.
வெள்ளிக்கிண்ணம் தான் தங்க கைகளில் முத்து புன்னகை அந்த கண்களில் வைரச்சிலை தான் எந்தன் பக்கத்தில். ரொம்ப ரொம்ப எல்லாரையும் ரசிக்க வைக்கிற வார்த்தைகள். கல்யாணமானதும் மலர்ச்சியா புத்துணர்ச்சியா அந்த சந்தோஷத்தை உணர்வை மனசு துடிப்பை இலக்கிய தரமா வர்ணிச்ச பாட்டு வரிகள் இது. தொடர்ந்து சித்திர விழிகள் என்ன மீனோ மானோ, செவ்விதழ் வடித்ததென்ன பாலோ தேனோ, முத்திரை கன்னங்கள் என்ன பூவோ பொண்ணோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லவோன்னு பாட்டு போகவே போதாது போதாதுன்னு கேட்க வைக்கும். பாட்டு சும்மா ஜில்லுன்னு போகும். அதுக்கேற்ற மாதிரி காட்சிகளையும் மலை பிரதேசம் ஆறுன்னு ரம்மியமா கண்ணுக்கு குளிர்ச்சியா எடுத்திருப்பாங்க. கவிதை நடையான வர்ணிப்பு, காதல் உணர்வுல கலந்து மனசை மயக்கிற வர்ணிப்புன்னு ஒரு சுகமான பாட்டு இது.
மலரே குறிஞ்சி மலரே.
மலரே குறிஞ்சி மலரே தலைவன் சூட நீ பிறந்தாய், டாக்டர் சிவா பாட்டு. மெலடி பாட்டு, இசை ரசிகர்களோட ஸ்பெஷல் பாட்டு. மஞ்சுளாவை கல்யாணம் செஞ்சதும் வர்ற பாட்டு. அந்த புது தாலிக்கு ஒரு வரி எழுதியிருப்பார் கவிஞர். ஜேசுதாஸோட குரல்ல கேட்கறப்போ என்னன்னே தெரியாத ஒரு உணர்ச்சியில மனசு போகும். நாயகன் நிழலி நாயகி என்னும் காவியம் சொல்லி கழுத்தினில் மின்னும் மகளே உன் திருமாங்கல்யம். வரியெல்லாம் ஆனந்த உணர்ச்சியா இருக்கும். இன்னொரு வர்ணிப்பும் சொக்க வைக்கும். கொடியரும்பாக செடியினில் தோன்றி கோவிலில் வாழும் தேவனைச் சேரும் மலரே நீ பெண்ணல்லவோ, தினம் பூக்கிற பூவல்ல பெண், ஒரு குறிஞ்சி மலர்னு அழகா சொன்ன வர்ணிப்பு இந்த பாட்டு.
மலை தோட்ட பூவில் மணம் இல்லை என்று.
பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ, சுமதியின் சுந்தரி பாட்டு. பொன்மணி சரமோ அந்தி மஞ்சள் நிலவோன்னு ஒரு வர்ணிப்பு. மலைத்தோட்ட பூவில் மனம் இல்லை என்று கலைத்தோட்ட ராணி கைவீசி வந்தான்னு இன்னொரு வரி. இதுவும் ஒரு ஸ்பெஷல் பாட்டு.
சிலை செய்து உனக்காக வைத்தேன் திருக்கோவிலே ஓடி.
கணவனும் மனைவியும் பிரிஞ்சு 20 வருஷம் கழிச்சு சந்திச்சா அந்த மனசுல என்னவெல்லாம் தோணுமோ அதுதான் இந்த பாட்டு. பிரிஞ்ச அந்த 20 வருஷமும் கணவன் மனைவி ஒருத்தரை ஒருத்தர் நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தா மட்டுமே இப்படி பாட முடியும். அந்த பாட்டு தான் நினைவாலே சிலை செய்து உனக்காக வைப்பேன். இதை விட சரியான வார்த்தை இருக்க முடியுமா? அந்த நினைவு தான், அதோட பிரதிபலிப்பு தான் இந்த பாட்டு. முல்லைக்கு குழல் தந்த பெண்மைக்கு பெண்மை நீ, பிள்ளைக்கு தோள் தந்த அன்னைக்கு அன்னை நீ, அதிகாலையில் நான் கேட்பது நீ பாடும் பூபாலம். கேட்டதும் மறுபடி மறுபடி கேட்கற வைக்கிற பாட்டுகள்ல இதுவும் ஒண்ணு.
ஒரு சீராட்டம்மா என்னையும் தாலாட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. திரிசூலம் பட பாட்டு. கர்ப்பவதிய வர்ணிச்சு பாடுற பாட்டு. இதுல தாய்மையும் சேய்மையையும் சேர்த்து அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ மகாராணி முகம் இங்கு மெருகேறுதோன்னு வர்ணிப்புக. காலமெல்லாம் ரசிக்க வைக்கிற பாட்டு இது. வளைகாப்பு ஸ்பெஷல் பாட்டாவும் இது இருக்கு.
முத்துமணி சிரிப்பிருக்க செம்பவள மோகவண்ட இதழ் இருக்க.
முத்துமணி சிரிப்பிருக்க செம்பவள மோகவண்ண இதழிருக்க தங்க நிறம் உனக்கு இருக்க சித்திரமே தங்க நகை உனக்கெதற்குன்னு ஊருக்கு ஒரு வில்லை படத்துல ஒரு பாட்டு. நல்ல இலக்கிய வர்ணிப்பா அமைஞ்ச பாட்டு. இதே பாட்டு வேற ஒரு ஹிட் படத்துல வந்திருந்தா பாட்டு ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்கும். கேட்டவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. கேட்காதவங்க கேட்டா இப்படி ஒரு அருமையான பாட்டை நாம இதுவரைக்கும் கேட்டதில்லையேன்னு நினைக்க வைக்கிற பாட்டு. முத்துமணி சிரிப்புன்னு சொல்றப்பவே அது KR விஜயாவை தவிர யாருக்கு சூட் ஆகும்? அதையும் சிவாஜி பாடி நடிச்சா சொல்லவா வேணும். திருப்தியா கேட்டு ரசிச்சு வர்ணனை பாட்டுகள்ல இதுவும் ஒண்ணு.
அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம்.
உடல் நான் அதில் உள்ளம் நீனு ஒரு வரி. மனைவியை பத்தின வர்ணன பாட்டு. ஒரே வரியில கணவன் மனைவி உறவை சொன்னதுல இதை விட வேற என்ன வேணும்? தமிழ் சினிமாவோட சிறந்த ஜோடி சிவாஜி பத்மினியோட பாட்டு. தெய்வ பிறவி படத்துல அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம்னு ஆரம்பிக்கும். ரொம்ப யதார்த்தமா பாட்டு இருக்கும், ரொம்ப இயல்பா நடிப்பு இருக்கும், ரொம்ப மெலடியா பாட்டு இருக்கும். ஒரு நிறைஞ்ச தங்கம், அதிக தங்கம்னு அர்த்தம் இல்லை, மாசு கலக்காத தங்கம். அந்த தங்கத்தை போல நிறைவான குணம் படைச்சவன்னு வர்ணிப்பு அர்த்தம். பாட்டுல இது குணம் நிறை மாற்றறியா பொண்ணேன்னு வரியா இருக்கும். அந்த காலத்துல ரேடியோல ராத்திரியான அடிக்கடி ஒளிபரப்பு செஞ்ச பாட்டு இது. மேல சொன்ன இந்த பாட்டுகளும் எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டுகள் தான். ஒரே கதாநாயகனோட லிஸ்ட்ல இதுதான் டாப் 10 சொல்லியிருக்கேன். வேற பாட்டுக்கு இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.